ஆன்மீக அன்புக்கு என வணக்கங்கள். கும்பராசி உள்ள புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்ணுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆணை நட்சத்திரங்கள். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்ணுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆறு நட்சத்திரங்கள். அதே மாதிரி எத்தனை பொருத்தம்னு பார்ப்போம். நம்ம பன்னிரெண்டு பொருத்துக்கு பொருத்தம் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா முதல் பொருத்தமாகிய தினப்பொருத்தம், இரண்டு கணப்பொருத்தம், மூன்று மகேந்திர பொருத்தம், நான்கு ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், ஐந்து யோனி பொருத்தம், ஆறு ராசி பொருத்தம், ஏழு ராசி அதிபதி பொருத்தம், எட்டு வசிய பொருத்தம், ஒன்பது ரஜ்ஜி பொருத்தம், பத்து வேதை பொருத்தம், பதினொன்று நாடி பொருத்தம், பன்னெண்டு விருட்ச பொருத்தம். இந்த பன்னிரெண்டு பொருத்தம் எத்தனை பொருத்தம் பார்ப்போம். நம்ம இந்த கும்ப ராசியில் புரட்டாசி பிறன் புரட்டாசி நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்ணுக்கு திருமண பொருத்தம் நட்சத்திரம் பார்ப்போம். ஒன்று மகர ராசி உள்ள திருவோணம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு பத்து பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள சுவாதி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். மகர ராசி உள்ள அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் பன்னெண்டுக்கு ஒன்பது பொருத்தங்கள். ரிஷப ராசி உள்ள மிருகசீ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். மிதுன ராசி உள்ள மிருகசீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். துலாம் ராசி உள்ள சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். விருச்சிக ராசி உள்ள அனுஷம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். தனுசு ராசி மூல நட்சத்திரம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். தனுசு ராசி பூராட நட்சத்திரம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் பன்னெண்டுக்கு எட்டு பொருத்தங்கள். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். கும்பராசி சதய நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். கடகராசி பூசம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஏழு பொருத்தங்கள். சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஆறு பொருத்தங்கள். கடகராசி ஆயில் நட்சத்திரம் பன்னெண்டுக்கு ஐந்து பொருத்தங்கள். இந்த மேற்கொண்டிய பொருத்தங்கள்லாம் பார்த்திங்கன்னா கும்பராசியில் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் பிறந்த பெண்களுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆறு நட்சத்திரங்கள். இந்த பதிவு பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தமாக பேசும்போது ஈஸியாக எத்தனை பொருத்தம்னு பார்த்து அடுத்த கருத்து போது வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.